உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஆடி மாதம் 11ஆம் நாள் சூரிய வாரம் 2025 ஆங்கில வருடம் ஜூலை மாதம் 27ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. சூரிய உதயம் காலை 5:56. திதி அதிகாலை 12:36 வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் மாலை 6:54 வரை மகம், பின்பு பூரம். யோகம் காலை 6:09 வரை வியாதிபாதம், பின்பு வரியான். கரணம் அதிகாலை 12:36 வரை கௌளவம், பின்பு பிற்பகல் 12:40 வரை தைத்தூலம், பின்பு கரசை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம் திருவோணம். கோச்சாரம் குரு சுக்கிரன் மிதுனத்திலும், சூரியன் புதன் கடகத்திலும், சந்திரன் செவ்வாய் கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் மதியம் 12:15 வரை. மீண்டும் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சுபம்.